இந்த உலகத்துல அது அதுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. ஒரு நாய் இருக்கு, அதோட குணம் என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு கழுதை இருக்கு, அதோட குணம் எப்படின்னு நமக்கு தெரியாதா? ஒரு குரங்கு இருக்கு, அது என்ன செய்யும்னு நமக்கு தெரியும். ஆனா மனுஷனோட குணம் என்னங்கிறத நாம கரெக்டா சொல்லிட முடியாது. இவன் சில நேரம் நாய் மாதிரி இருப்பான், சில நேரம் குரங்கு மாதிரி நடந்துக்குவான். எந்த நேரத்துல எந்த குணத்துல இருப்பாங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பேச்சு கொடுத்து பார்த்தாதான் தெரியும். பதில் வர்ற தினுச வச்சு, ஓஹோ சார் இப்போ இந்த அவதாரத்துல இருக்கார், நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அது சரி, மனுஷன் ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறான்? ஒரு புராண கதையை கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இப்படி கேள்வி எல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆண்டவன் என்ன பண்ணாராம், ஜீவராசிகள்லாம் படைச்சதுக்கு அப்புறம் அது அதுக்குன்னு ஆயுள் காலம் என்னங்கிறத முடிவு பண்ண வேண்டி இருந்துதான். அவரு பார்த்திருக்காரு, எல்லா ஜீவராசிகளையும் சமமா தான் உண்டாக்கி இருக்கிறோம், இதுல ஒவ்வொன்றுக்கும் வயசு வித்தியாசம் என்னத்துக்கு, எல்லாம் ஒரே மாதிரியா இந்த உலகத்துல இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினைச்சாரு. அதனால எல்லாத்துக்கும் சராசரியா ஒரு பிளாட் ரேட்டா முப்பது வருஷம் ஆயுள் காலம்னு முடிவு பண்ணார். இத கேள்விப்பட்ட உடனே ஒரு நாலு விதமான ஜீவராசிகளுக்கு மட்டும் இதுல திருப்தி ஏற்படல. கழுத, நாய், குரங்கு, மனுஷன், இந்த நாலு பேருக்கும் தான். உடனே பகவான் கிட்ட முறையிட விரும்பினாங்க. அதுக்கு ஒரு வக்கீல் தேவைப்பட்டது. வேற யாரு, நேரா நாரதர் கிட்ட போனாங்க. அவரு இவங்க கேஸ எடுத்துக்கிட்டார். இவங்களை கடவுள்கிட்ட அழைச்சிட்டு போய் நிறுத்தினாரு. இதெல்லாம் ஒவ்வொன்னா முறையிட ஆரம்பிச்சது. முதல்ல கழுத முன்னாடி வந்து நின்னுது. இத பாருங்க கடவுளை, நானும் நாள் பூரா பொதி சுமந்து காலம் தள்ள போறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு பொதி சுமக்கிற எனக்கு முப்பது வருஷம் ஆயுள்ங்கிறது ரொம்ப அதிகமா தெரியுது, நினைச்சாவே பயமா இருக்கு, கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா பரவாயில்லன்னுது. பகவான் பார்த்தார். நீ சொல்றது நியாயம்தான்னார். அதோட ஆயுள பதினெட்டு வருஷமா குறைச்சுட்டார். அடுத்தபடியா நாய் வந்து நின்னுது. சாமி, என்னோட பொழப்பே நாய் பொழப்பு, எனக்கு என்னத்துக்கு முப்பது வருஷம், அவ்வளவு நாள் நான் கஷ்டப்படணுமான்னுது. அதுவும் சரிதான் நினைச்சார் கடவுள். சரி, உன்னோட ஆயுள பன்னெண்டு வருஷமா குறைச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். நாய் சந்தோஷமா வாழ ஆட்டிக்கிட்டே அங்க இருந்து நவுந்து போட்டுது. அடுத்தபடியா குரங்கு வந்து நின்னுது. சாமி, என்னோட சேஷ்டைகள் எப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரியும், எப்ப பார்த்தாலும் மரத்திலையும் கிளையிலையும் தொங்கிக்கிட்டு இருக்க போறேன், எனக்கு என்னத்துக்கு முப்பது வருஷம்னுது. சாமி பார்த்தார். சரின்னு அதையும் பத்து வருஷமா குறைச்சு விட்டார். குரங்குக்கு ரொம்ப சந்தோஷம். வாழை ஆட்டிக்கிட்டு அங்கிருந்து ஒரே தாவா தாவி வந்துட்டுது. கடைசியா மனுஷன் கடவுள் முன்னாடி போய் நின்னா, ஈஸ்வரா, எனக்கு முப்பது வருஷம் பத்தாது, நான் இந்த உலகத்துல நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு, நிறைய தூங்க வேண்டி இருக்குது, நிறைய அனுபவிக்க வேண்டி இருக்குது, அதனால என்னோட ஆயுள கொஞ்சம் அதிகப்படுத்தினா தேவையில்லைன்னா. கடவுள் யோசிச்சார்.
ஆயுள அதிகப்படுத்துறதுன்னா அதுல சில பிரச்சனைகள்லாம் இருக்குதே, பூமியில இட பிரச்சனை எல்லாம் வருமே அப்படின்னு கொஞ்சம் தயங்கினார். அதை பார்த்த உடனே மனுஷன் அதுக்கு ஒரு வழியையும் சொன்னான். எதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? கழுதையில குறைச்ச பன்னெண்டு வருஷம், நாயில குறைச்ச பதினெட்டு வருஷம், குரங்குல குறைச்ச இருபது வருஷம், இது எல்லாத்தையும் சேர்த்து என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா போதுமே, உங்களுக்கும் கணக்கு உதைக்காது, டேலி ஆயிடுமேன்னா. சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டார் கடவுள். அதோட பலன் என்னங்கிறது இப்பதான் புரியுது. ஏற்கனவே அப்படி முடிவானதுனாலதான் இன்னைக்கு மனுஷன் முப்பது வருஷம் வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறான். இது அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட ஆயுள். அடுத்த பன்னெண்டு வருஷம் கழுதை கிட்ட வாங்கினது, அதுதான் கழுத மாதிரி குடும்ப பாரத்தை சுமக்கிறான். அடுத்த பதினெட்டு வருஷம் நாய்கிட்ட வாங்கினது, அதுதான் அந்த சமயத்துல சொத்து சேர்க்கறதுக்காக இல்லைன்னா சேர்த்த சொத்தை காப்பாத்துறதுக்காக நாய் மாதிரி அலையிறான், இல்லைன்னா காவல் காக்குறான். அடுத்த இருபது வருஷம் குரங்கு கிட்ட வாங்கினது, வயசாகி மரியாதை போய் யாரு என்ன சொன்னாலும் அவங்க சொல்றபடி ஆட வேண்டிய நிலைமை. அன்னைக்கு வாங்கின ஆயுள் கடன் இன்னைக்கு ஆயுள் பூரா மனுஷனை என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் நண்பர் ஒருத்தரை மவுண்ட் ரோடு பக்கத்துல பார்த்தேன். என்ன சார் கொஞ்ச நாள் ஆபீஸ் பக்கமே உங்களை பார்க்க முடியல அப்படின்னு. அவரு கொஞ்சம் எரிச்சலோட என்ன முறைச்சு பார்த்துட்டு சொன்னார், வீடு ஒண்ணு கட்டணும்னு ஆரம்பிச்சேன், அப்ரூவலுக்காக நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் எப்படி ஆபீஸுக்கு வர்றது அப்படின்னு சொல்லிவிட்டு வேகமா ஓடுனார். இதுக்கு என்ன அர்த்தம்? அவரு அந்த மூணாவது ஸ்டேஜில் இருக்காருன்னு அர்த்தம்.